நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய அந்த ஆலுவேரா, அதாவது கற்றாழையோட அந்த ஜெல்லை பயன்படுத்தி ஒரு அருமையான சோப்புங்க. அதுதான் இந்த ஆலுவேரா சோப்பு. இந்த ஆலுவேரா சோப் பயன்படுத்துறதுனால ஸ்கின்னை நல்ல ஒரு மாய்ஸ்சரைசராக வச்சுருக்குது. அதே மாதிரி நம்மளோட ஏஜிங்கையும் ரொம்பவே ஸ்லோ டவுன் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அது போகவே இது ஸ்கின்ல இருக்கிற இன்ஃபெக்ஷன், நிறைய இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் தடுக்கிறதுக்குமே இந்த ஆலுவேரா சோப் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற அந்த உடல் துர்நாற்றம், வியர்வை நாற்றம் இருக்கு இல்லையா, அந்த வியர்வை நாற்றத்தை போக்குறதுக்கும் அதே மாதிரி உடலை புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்குமே நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு இந்த ஆலுவேரா சோப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. முகத்தில் இருக்கக்கூடிய ஹைப்பர் பிக்மெண்டேஷன், டார்க் ஸ்பாட்ஸ் அதெல்லாம் சரிப்படுத்துறதுக்கும் இந்த சோப்பை பயன்படுத்தி அந்த டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாமே எங்களுக்கு ரொம்பவே நல்லா லைட்டன் ஆகிருக்கு அப்படின்னு நிறைய பேரோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கிடச்சிருக்குங்க. ஸோ சூப்பரான இந்த ஆலுவேரா சோப்பை நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். ஸோ சூப்பரான இந்த சோப்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த காண்டாக்ட் நம்பருக்கு நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட reselling ஆப்ஷனும் இருக்குது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.